அனைவரையும் வாழ்த்துகிறேன். பகுப்பாய்வு சமூகம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது. GURU.Markets நிறுவனத்தைப் பற்றிய சில சுருக்கமான தகவல்களுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். கழகத்தின் அனைத்து அளவுருக்களையும் மிகவும் கவனமாக பரிசீலிக்க நாங்கள் முன்மொழிகிறோம். நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை உங்களுடன் ஒப்பிடுவோம். Ingevity Corp, ticker N G V T. மதிப்பாய்வு தற்போதைய தரவுகளின் அடிப்படையில் ஜூலை ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. வகைப்பாடு மூலம் GURU.Markets அமைப்பு Ingevity Corporation துணைப்பிரிவைச் சேர்ந்தது. கெமிஸ்ட்ரி ஒப்பீட்டில் எழுபத்தைந்து நிறுவனங்கள் ஈடுபட்டுள்ளன. வீடியோவின் முடிவில் ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். கேள்விக்குரிய நிறுவனத்திற்கான முடிவு கழித்தல் பத்து இல் ஏழு புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி ஏழு புள்ளிகள். பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தைக்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகளாக இருப்பதைக் காண்கிறோம். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக நிறுவனத்திற்கு ஏழு புள்ளிகள். Ingevity Corporation நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Ingevity Corp மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக பங்குகள் இருப்பதைக் காணலாம். Ingevity Corp பத்து புள்ளி ஒன்பது சதவீத இயக்கவியலை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக ஒன்று புள்ளி ஏழு சதவீதம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Ingevity Corporation ஒரு டாலர் எழுபத்தொரு சென்ட் பில்லியன் மதிப்புடையது. துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் அறுநூற்று ஐந்து பில்லியன் டாலர் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு இருபத்தி மூன்று சென்ட் பில்லியன் மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் இருநூற்று நாற்பத்தி இரண்டு பில்லியன் டாலர்கள். பங்குச் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு Ingevity Corporation பங்குச் சந்தை மூலதன மதிப்பீட்டின் துணைப்பிரிவில் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு எட்டு இரண்டு சதவீதம். புத்தக மதிப்பு பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது ஆறு சதவீதம். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் கடன்கள் ஒன்று நாற்பத்தி மூன்று மூன்று பில்லியன் ஆகும். புத்தக மூலதனத்திற்கான நிதி பொறுப்புகள் நிறுவனத்தின் மூலதனத்தில் அறுநூற்று பதினைந்து சதவிகிதம் ஆகும்.
நிறுவனத்தின் கடன் மதிப்பீடு மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் லாப விகிதம் பூஜ்ஜியம். துணைப்பிரிவில் சராசரி எழுபத்தொன்று புள்ளி இரண்டு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் மதிப்பீடு மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் மைனஸ் முன்னூற்று ஐம்பத்தி நான்கு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் நூற்று எண்பது டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டியின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் மார்ச் ஒன்று. துணைப்பிரிவுக்கான சராசரி ஜூலை ஒன்று. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. விற்பனை வரம்பு மைனஸ் இருபத்தாறு புள்ளி இரண்டு சதவீதம். துணைப்பிரிவுக்கான சராசரி இரண்டு புள்ளி நான்கு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாப மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஏழு எட்டு சதவீதம். இது சந்தை மூலதன பங்கை விட ஒன்று சதவீதம் குறைவு. நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு ஆயிரத்து அறுபத்தாறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் ஆயிரத்து ஐம்பது ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதன அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபம் கழித்தல் இருநூற்று இருபத்தொன்று புள்ளி ஒன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரி பதினான்கு ஏழு ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை அளவு எண்பத்தி நான்கு நான்கு பூஜ்ஜியம் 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 ஆகும். துணைப்பிரிவில் அறுநூற்று இருபத்திரண்டு ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு வருவாயின் பங்கின் மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். குறுகிய நிலை மூன்று புள்ளி நான்கு சதவீதம். துணைப்பிரிவு சராசரியான இரண்டு புள்ளி ஒன்பது சதவீதத்துடன் ஒப்பிடும்போது.
காட்டி R S I பதினான்கு நிறுவனத்திற்கு எழுபது சதவீத அளவை காட்டுகிறது. Ingevity Corp துணைப்பிரிவில் இந்த நிலை அறுபத்திரண்டு சதவீதம். நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக நாற்பத்தாறு டாலர் எழுபத்தைந்து சென்ட். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக ஐம்பத்தொரு டாலர் எழுபத்தி நான்கு சென்ட் ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணையில் மதிப்பீட்டு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பத்திரங்களின் பகுப்பாய்வின் விளைவாக Ingevity Corp தகவல் மற்றும் மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்குக்கு நாற்பத்தாறு டாலர் எழுபத்தாறு சென்ட் என்ற விலையில் விற்பனைக்கு வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் குறைந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் இந்த ஒப்பந்தம் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறைகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீடு லாபம் முப்பத்திரண்டு புள்ளி ஒன்று ஆறு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு அறுபத்தொன்று புள்ளி மூன்று ஆறு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால். இந்த வழக்கில் ஆகஸ்ட் பூஜ்ஜியம் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று பரிமாற்ற வர்த்தகத்தின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் ஐ சி எல் முக்கிய கொள்முதல் வரிசையாக மாறும். முக்கிய ஒப்பந்தத்தின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆர்டர்களில் ஒன்று மூடப்படும் போது முக்கிய அல்லது சமநிலைப்படுத்தும் ஒன்று. இரண்டாவது ஆர்டர் இறுதி விலையில் மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு மிக்க நன்றி. GURU.Markets.